நீ
நீ
வாழைப்பழம்டா.
நீ
நீ நீ காக்கா.
நீ நீ இல்ல இல்ல அது மயில் இல்ல இல்ல. உனக்கு
உனக்காக வாழைப்பழம்.
உனக்காக பல யோசி இல்ல வாழ யோசி.
வாழைக்கா.
யூ காக்கா வாழை மரம். இப்போ யோசிக்கிறது. நீ
உன் காக்கா இருக்கு. உனக்காக வாழை மரம் வந்திருக்கு. உனக்காக தானே அதுல
இது என்னது அப்ப கடைசியில யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு.
வாழ நினைக்கிறேன்.
ஆர்வனுங்க வடப்புங்க.
உனக்காக வாழ நினைக்கிறேன் சாங்.
உனக்காக வாழ
உனக்காக வாழ
உனக்காக வாழ நினைக்கிறேன்.
பரவாயில்ல ப்ரோ, அதெல்லாம் வேணாம் ப்ரோ.
என்னது பஞ்சாபிலாம் இருக்கு.
அதே ரெண்டா பிரிச்சு சொல்றேன்.
ஓ சொல்றேன். அந்த குழந்தை அப்படிதானே இருக்குது.
சிங்கு ப்ரோ.
சேச்சி சேச்சி அந்த சாங்கா? இல்ல இல்ல
அந்த குழந்தை என்னது இது?
தெரியல.
அது
திடீர்னு கேட்டீங்கன்னா வார்த்தை
தள்ளி விடுங்க.
ஓவா
ஓ சொல்றியா மாமா?
கொட்டாய். அப்புறம் என்ன வரும்? யாஞ்சி யாஞ்சி சாங்.
யாஞ்சி
ப்ரோ, எங்க கிட்ட இருந்து நீங்க நிறைய எக்ஸ்பெக்ட் பண்றீங்க, ஆனா வர
ப்ரோ அது அப்படிதான் ப்ரோ இருக்கு.
ஆஞ்சி ஓஞ்சி ஆஞ்சி ஆஞ்சி.
ஏன் நெஞ்சில் ஏறி ஏறி.
நம்பர்
நம்பர்
என் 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 பூ.
என் பூ என்
என் கை என் கையா. தன் கையே தனக்கு உதவி.
ஏய் அது இல்லடா, இது வேற.
என் கை தூக்கிட்டு இருக்கா.
இது என்னதுங்க இது? எனக்கு ஐடியா இல்ல. செகண்ட் என்ன போட்டு
இது மட்டும் என் கை
என் கனவா?
ஓ
யாரு செத்த வேலை?
இது என்னது?
நம்பரு.
அதுக்கப்புறம் ஒரு கேர்ள் நிக்கிறாங்க. அப்புறம்
செரி.
ஆமா கேர்ள்
செரி
இதுல கூட
செரி என் செரி
என்
நம்
என்னது?
என்
அது வந்து என்ஜாய்.
நம்பர்ஸு. அப்புறம் அதான் செகண்ட் பிக்சர்.
தமிழ்ல நம்பர்ஸ்க்கு தமிழ்ல
எண்கள். எண் எண் என்னை கொல்லாதேவா. செகண்ட் ஒன் என்ன தெரியுதா?
ஃப்ளவர்ஸா? என்ஜாயா?
என்ஜாமி என்ஜாமி சாங்கா?
கரெக்டா பாருங்க பாருங்க, கரெக்டா இருக்கும்.
ஆமா, ஜாமு இ என்ஜாமி என்ஜாமி அந்த சாங்கு. அப்புறம்
ஏ.
என்ஜாய் என்ஜாமி.
கரெக்டா ப்ரோ?
என்ஜாய்.
என்ஜாய்.
என்ஜாமி.
ஏ.
ஏ சோகமா இருக்கிற மாதிரிங்களா அது?
லைட்டா வெக்கத்துல இருக்காங்கடா யாரையோ பார்த்து.
என்னதான் பாக்குறேன்.
பயமுடுறேன்.
என்ன
ராஜி பாய்ஸா
என் இது என்ன புரியல எனக்கு இது. ஏ ப்ரோ, இது என்னது? பெண். ஏ பெண்ணே என் நெஞ்சில் சாய்ந்து சாய்கிற.
பெண்ணே ஏ பெண்ணே சாங் தானே இல்லையா?
ஏ அடி அடி வராது. என் என் இதயமா?
ஏ பெண்ணே இது இல்லையா? ஏ பெண்ணே நம்பர் இருக்கு.
மேக்ஸ் டீச்சர் மாதிரி அந்த அண்ணா கிட்டே கேட்டுட்டு இருக்கிறேன்.
சாய்கிறாய் அந்த சாங் தானே?
என்னது?
ஏ பெண்ணே என் நெஞ்சில் சாய்ந்து சாய்கிறாய்.
ஏவா லெட்டர்ஸா?
Letters A A any clue? A ஆவர் ஆவா? வேற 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 கேர்ள் ஃபேஸ் இருக்கு.
நெக்ஸ்ட்.
கண். இவர் யாரு?
ஆண் ஆண்.
கண் என் உன் பார்வை என்னை அந்த சாங் இல்லையா?
உன் பார்வை என்னை அது வராத. கண் கண்ணாளனே அந்த சாங்கா?
என்ன அது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கண் யார் அது?
கண். இது யாரு?
கண்ணா.
கண்ணான கண்ணே.
கண்ணான கண்ணு.
இவர் பேர் என்ன? இவர் பேர் என்ன?
பேர்ல சொல்ல வேணாம், அவர் யாரு?
ஒரு மேன் ஆள்.
அந்த மாதிரி.
ஐ மேன். கண்ணு ஆளு.
பசங்க பொண்ணுங்க.
ஆள்.
ஆண்.
ஆண்.
கண் ஆண்.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே. ஓகே.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே.
சிங்கப்பெண்ணே. வாதனைகள்.
நெக்ஸ்ட்டு ஐயோ இது சிங்கப்பெண்ணே சாங் தானே? ஓகே, சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே.
ஒன்னா
ஒரு அடி சாலை.
ஒரு அடி ஒத்தை அடி பாதை. அதான் ஒத்தை அடி பாதையில.
ஒத்தையடி பாதையில.
ஒரு அடி
ரோடு கையில ஒரு அடி
பாதை.
ஒத்தையடி பாதை.
ஒத்தையடி பாதையில அது.
ஒன்று அடி ஹைவே லீஃபு. இலை. ஒன்றுக்கு ஒன் தானா?
ஒத்தையடி பாதையிலையா?
வெல்டன்.
பல்லு.
மே மாஸ்
பல்லடி பல்லடி.
வலி.
வலியம். ஆஹா மே மே இது பாருங்க இங்க.
யோசி கொஞ்சமா. இல்ல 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 வலி அது.
வலி வலிமா வலிமாங்கா வலிப்பா.
வலி வலி மாமே வலி.